Ready. லொச்சக் மொச்சக் பச்சக் லொச்சக் மொச்சக் பச்சக். பட போச்சே.
வணக்கம். நாம இன்னைக்கு மனநல மருத்துவர் radhika murugesan அவர்களோட பேச போறோம். இந்த பிரெயின்ல ஆணுடைய மூளைக்கும் பெண்ணினுடைய மூளைக்கும் டிஃபரன்ஸ் என்ன? ஏன் இந்த கேள்வியை கேட்குறேன் அப்படின்னா, பெண்கள்லாம் ரொம்ப டஃப்பான சப்ஜெக்ட்ஸ்லாம் படிக்க முடியாது, ப்ரொஃபஷனல் கோர்ஸ்லாம் வர முடியாது, பாலிடிக்ஸா ஐயோ அது எவ்வளோ ஹெவியாக எவ்வளோ ஸ்ட்ரெஸ் இருக்கும் தெரியுமா, பெண்கள்லாம் அதை தாங்கக்கூடாது. ஏன்னா ஒரு ஒரு ஆஃபீஸ்க்கு போயிருக்கும் போது அங்கே இருக்கக்கூடிய ஒரு போலீஸ் மேனே என்கிட்ட சொல்றாரு, ஆ உங்களை நான் பார்த்துருக்கேன் அப்படிங்கிறாரு. ஓகே, ரொம்ப சந்தோஷம். ஆனால் பெண்கள்லாம் அரசியல் பேசக்கூடாது, ஆண்களாலே தாங்கிக்க முடியாது. ஆண்களை வந்து அடிக்கிறாங்க அப்படின்னா அது வேற, ஆனா பெண்களை அடிக்கிறாங்க அப்படின்னா எந்த திசையில இருந்து அடிக்கிறாங்கன்னு தெரியக்கூடாது. ஸோ பெண்களுக்கு தெரியணும் எந்த திசையில இருந்து நம்ம தாக்குறாங்கன்னு. அதனால நீங்க எல்லார பத்தியெல்லாம் பேசக்கூடாது, முக்கியமா பெண்கள் வந்து அரசியல் பேசக்கூடாது அப்படின்னு சொல்றது. இன்னொன்னு, பெண்கள் வந்து மல்டி டேலண்டட், அவங்களால ஒரு சப்ஜெக்ட்ல ஃபோக்கஸ்டா ஒரு ஹெவி சப்ஜெக்ட்னு வச்சுக்கோங்க. இப்போ நீங்க வந்து சயின்ஸ் படிச்சிருக்கீங்க அப்படிங்கிறது என்ன பொறுத்த வரைக்கும் ஒரு ஹெவி சப்ஜெக்ட் தான். எனக்கு வரல மேக்ஸ் எனக்கு கஷ்டம் அப்படிங்கும்போது ஒரு அறிவை பயன்படுத்தக்கூடிய சப்ஜெக்ட்ஸ்லாம் வந்து பெண்களால படிக்க முடியாது. அதையெல்லாம் மீறி இப்ப பெண்கள் வந்திருக்கிறாங்க. ஆனா பொதுவா பெண்கள் மூளை இப்படி இருக்கும், ஆண்கள் மூளை இப்படிதான் இருக்கும், பெண்களால இந்த மாதிரி டஃப்பான காரியம்லாம் பண்ண முடியாது அப்படிங்கிறது ஒண்ணு இருக்கு. நிஜமாகவே அந்த மூளையினுடைய அமைப்பிலையும் தன்மையிலையும் கெப்பாசிட்டிலையும் ஆணுக்கும் பெண்ணுக்கும் வேறுபாடு இருக்கு.
இல்லை, இந்த மாதிரி தான் முதல்ல நினச்சிட்டு இருந்தாங்க. அப்போ ஒரு நியூரோ சயின்டிஸ்ட், அவங்க பேர் வந்து லூயிஸ் எலியட். அவங்களுக்கு என்ன ஆச்சுன்னா, அவங்க நல்லா படிக்கிற பொண்ணு. ஆனால் இவங்களை வந்து மெடிக்கல் காலேஜ் அனுப்பாங்க, அவங்க பிரதரை மட்டும் அனுப்பிச்சிட்டாங்க.
ம்
இவங்களை சும்மா ஏதோ ஒரு ஆர்ட்ஸ் காலேஜில் போட்டாங்க. அதுக்கப்புறம் அவங்க நியூரோ சயின்டிஸ்ட் ஆயிட்டாங்க. ஆனால் அது வந்து மனசுல இருந்திருக்கு, நான் பெண்ணுன்னு சொல்லிட்டு தான் என்னை வந்து படிக்க வைக்கல அப்படின்னு சொல்லிட்டு இவங்க இதே ஒரு ரிசர்ச்சாகவே எடுத்தாங்க, இந்த ஆண் பிரெயினுக்கும் பெண் பிரெயினுக்கும் அப்படின்னு. சரி, ஆண்னா எக்ஸ் ஒய் குரோமோசோம், பெண்ணுனா எக்ஸ் எக்ஸ். ஸோ ஒரு வளர்ச்சியின் போது ஒரு ஸ்டேஜில் வந்து இங்கே டெஸ்டோஸ்ட்ரான் இது செக்ரேட் ஆகுது, அங்கே ஈஸ்ட்ரஜன் அதுக்கேற்ற மாதிரி இதுவாகுது. ஆனால் அவங்க என்ன சொல்லியிருக்காங்கன்னா, அதாவது டிஃப்ரென்சஸை விட சிமிலாரிட்டிஸ் தான் அதிகம் ஆண் பிரெயினுக்கும் பெண் பிரெயினுக்கும்.
ஓ
ஸோ அதுக்கப்புறமா குழந்தை பிறந்த உடனே எபிஜெனட்டிக்ஸ்னு ஒரு விஷயம் இருக்குது. அதாவது அந்த என்வாயர்மெண்ட் எப்படி அந்த குழந்தையோட பிரெயினை ஷேப் பண்ணுறதுன்றது தான் ரொம்ப முக்கியமான ஒரு அங்கம். ஃபார் இன்ஸ்டன்ஸ் அவங்க என்ன சொல்கிறாங்கன்னா, இப்போ வந்து இந்த கம்பெட்டிட்டிவ் பிஹேவியர், ரொம்ப காம்படிட்டிவாக இருக்கிறது, அக்ரெசிவாக இருக்கிறது, ரிஸ்க் டேக்கிங், இது எல்லாமே ஆண்களுக்கு சொந்தம். பெண்கள் அப்படின்றது எமோஷ்னலாக இருப்பாங்க, அவர் வந்து கேரிங்காக இருப்பாங்க அப்படின்றது வந்து பெண்களுக்கு சொந்தம்ன்றதை அந்த பண்புகளை வந்து நம்ம வரையறுத்து வச்சிருக்கோம்.
ஆமா,
இதுக்கு வந்து பிரெயினுக்கு சம்மந்தம் கிடையாது. இது வந்து சமூகம் அவங்களுக்கு கொடுக்கக்கூடிய ஸ்பேஸால வளரக்கூடிய விஷயங்கள். இப்போ வந்து ஒரு பெண்ணுக்கு வந்து அழறதுக்கு அந்த சமூகம் இடம் கொடுக்குது. பொண்ணு அழுதாலும் எல்லாருமே வந்து அப்படி கட்டி பிடிச்சி அரவணைப்பாங்க. ஒரு ஆண் அழுதானா பொண்ணு மாதிரி அழாதரா அப்படின்னு, அதனால அவன் அவனுடைய அந்த சோகத்தை அவன் கோபமா வெளிப்படுத்துவான். Because is அக்ரெசிவா.
அது எப்படி குழந்தைங்களுக்கு வந்து அது அதுங்க அது நீங்க வளர்க்கும் போது பண்றது இருக்கு அப்படின்னு சொல்றீங்க இல்லையா? ஆனா இப்பயும் நம்ம பெரும்பாலுமா ஆண்கள் சொல்றது என்ன பாக்குறோம்னா, வாழ்க்கையில பொண்ணை பெத்துக்கோங்க. ஏன்னா அவங்க ஒரு வீடியோ அனுப்புவாங்க, பொண்ணு வந்து அப்பாவை போய் ரொம்ப கேர் பண்ணிக்கும், ரொம்ப அழகா பாத்துக்கும் அப்படின்னு குட்டியா இருக்கும்போது.
வாழ்க்கையில ஒரு பெண் குழந்தையாவது பெத்துருங்க அப்படின்னு. அப்ப அந்த கேரிங் வந்து பெண் குழந்தைங்களுக்கு தான் இயற்கையா வருதா? நீங்க அது கண்டிஷன்னு சொல்றீங்க. அது எப்படி குழந்தைங்க வந்து அப்பாவை போய் கேர் பண்ணிக்குது அப்படிங்கறத, பெண் குழந்தைங்கன்னா அப்பாவை கேர் பண்ணிக்குதுன்னு ஒண்ணு இருக்குது இல்ல?
அது is a part of sexism தான். இப்போ தாய்மை அப்படின்ற பண்பையே அவங்க வந்து புனிதப்படுத்தி வச்சிருக்காங்க.
ஆ
தாய்மை அப்படின்றது பெண்களுக்கு மட்டும் இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஆண்களுக்கும் இருக்கலாம். அது ஒரு பண்பு தான்.
ஓகே.
That is that's expression of a caring, nurturing you know ஒரு பண்பு. ஸோ இப்போ குழந்தைங்க பிறந்தோடனே இப்போ பெண்கள்லாம் வந்து கிஃப்ட் எல்லாம் வாங்கிட்டு வராங்க. பர்த்டே பார்ட்டிக்குன்னா என்ன வாங்கிட்டு வருவாங்க? இவங்களுக்கு நல்ல ஒரு சொப்பு, இல்லை வந்து டாலு, பார்பி டாலு. ஸோ அதெல்லாம் போய் குழந்தை எடுத்து விளையாடுச்சுன்னா அதை வந்து என்கரேஜ் பண்ணுவாங்க. ஆண்களுக்கு குழந்தைங்க, ஆண் குழந்தைங்களுக்கு வெளில போய் விளையாடுறதுக்கு ஸ்பேஸ் கொடுக்குறாங்க.
ஆ
பெண்களை வந்து வீட்டுக்குள்ள தான் வச்சு வளர்க்குறாங்க.
ஆமா.
அவங்களுக்கு மோர் ரஃப் ஸ்போர்ட்ஸ், அவங்களுக்கு மோர் லைக் you know இந்த ட்ரெயின், கார், இந்த மாதிரி விஷயங்களை அவங்கள வா அது வாங்கி கொடுத்து அந்த மாதிரி அவங்கள வந்து அவங்க ஜெண்டர் ரோல்ஸ் அந்த சின்ன வயசுலயே வந்து இவங்க நிர்ணயிக்கிறாங்களே
நாங்க தான் பெண் குழந்தை வளர்ந்தோன்னே எங்கேயோ இருக்கிற கூட ஒரு ஆம்பளைக்கு கல்யாணம் பண்ணி சர்வீஸ் பண்றதுக்காக அப்படின்னு தான் நாங்க வளர்க்குறோம்.
பண்றது. ஆ சின்ன வயசுல இருந்து இப்ப என்ன வந்து ஒரு பெண் வந்து ஒரு ஒரு பர்டிகுலர் ஸ்டேஜுக்கு அப்புறம் அவங்க என்ன சொல்றாங்கன்னா, நீ இந்த வீட்டு வேலையெல்லாம் கத்துக்கணும், நீ வந்து அப்பதான் வந்து போற வீட்டுல வந்து உன்னால சமையல் பண்ண. ஆனா ஒரு ஆணுக்கு அது கிடையாது. It's life skill.
இல்ல இப்ப வரைக்கும் கேக்குறாங்களா, என்னது உனக்கு படத்துல காமெடி வரும், சந்தானம் கேட்பாரு, ஆஹ் ஆழாக்கு அரிசிக்கு எவ்வளவு தண்ணி ஊத்தணும்னு தெரியுமா அப்படின்னு கேக்குறாங்க. ஏன் அந்த வந்து ஆண்களுக்கும் தெரியணுங்கிற இது இங்க இல்ல.
ஆமா.
அப்புறம் அந்த ஹிப்ஹாப் தமிழா பாட்டு, கிளப்ல மப்புல தெரியிற பொம்பளை, கிளப்புக்கு போறது தப்புன்னு ஆண்கள் போறது தப்புன்னு.
ம் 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 போறது தப்பு. அப்புறம் அந்த பெண்களுக்கு மட்டும் தான் லிவர் இருக்கா? ஆண்களுக்கு தான் லிவர் இருக்கு. அதான் பெண்களோட கேரக்டர் தான் அசாசினேட் ஆகுது, ஆண்களுக்கு லிவர் மட்டும் தான் அஃபெக்ட் ஆகுது.
ஸோ அப்போ ஸ்ட்ரக்சரலாவே பை நேச்சரே வந்து பெருசா டிஃபரன்ஸ் கிடையாது.
பெரிய டிஃபரன்ஸ் இல்லை. நம்ம சமூகம் கொடுக்கக்கூடிய அந்த இன்புட்ஸால ஒரு பெண் வந்து டெவலப்ஸ் இன்டூ ஒரு பெண்மையான ஒரு பெண்ணா, அண்ட் ஒரு ஆண்மை ஆண்மையோட ஒரு ஆண். ஆண்மைன்றதே நீங்க எப்படி பாப்பீங்களா? ஒரு இப்ப நிறைய பேர் என்ன சொல்லுவாங்க, நல்லா ஆண்மைத்தனமா இருக்கா ஒரு பெண்ணு. ஏன்னா அந்த பண்புகளே
ஆஹ் கோ தைரியமா ஆஹ் தைரியமா இருந்தாலும் ஆம்பளை மாதிரி தைரியமா இருக்கா. அப்ப அந்த தைரியம் அப்படிங்கிறது ஆண்களுக்குரியதாவே இங்க வந்து இது பண்ணிட்டு, அது என்ன ஆம்பளை மாதிரி நடந்துக்கிறது, ஆம்பளை மாதிரி என்ன பேசுறது, ஆம்பளைன்னா இதெல்லாம் பண்ணும், நீ ஏன் பண்ற அப்படின்னு ஒண்ணு இருக்கு இல்லையா?
கரெக்ட், எக்ஸாக்ட்லி எக்ஸாக்ட்லி. அது சொசைட்டியா கொடுக்கக்கூடிய அந்த இது தானே. ஸோ இதெல்லாம் வந்துட்டு மாறும். இங்க மட்டும் இல்லை, வெஸ்டர்ன் கல்ச்சர்ஸ்ல, வெஸ்டர்ன் நான் எப்போதுமே சொல்லுவேன், இந்த ஃபேரி டேல்ஸ்லாம் பார்த்தீங்கன்னா ஒரு பெண் வந்து போய் செயலிழந்து கிடப்பா, ஒரு ஆண் வந்து அவளை வந்து காப்பாற்றுவான். எல்லாம் பாருங்க, அந்த ஸ்னோ ஒயிட்ல இருந்து எல்லாமே இப்போ புதுசாக வந்திருக்கு பேப்பர் பேக் பிரின்சஸ்னு ஒரு கதை.
ம்
இந்த பொண்ணு போகும் சேவ் பண்ணுறதுக்கு பிரின்ஸை.
ஆ
கடைசியில் அவன் என்ன சொல்லுவானா, நீ கொஞ்சம் அசிங்கமா இருக்க, நீ வேணாம். ஓ நான் அசிங்கமா இருக்கேன்னு சொல்லி நீ யார் சொல்றது, நீ எனக்கு வேண்டாம் அப்படின்ட்டு அது போயிட்டு அது ஒரு கெரியர்லாம் பர்சீவ் பண்ணும். ஸோ இந்த மாதிரி ஃபேரி டேல்ஸும் வருது. ஸோ அந்த அந்த இது எதுக்கு வருதுன்னா வந்துட்டு நம்ம இந்த ஸ்கீமா உடைக்கிறதுக்கு தான். எதுக்கு இந்த ஃபேரி டேல் கொண்டு வராங்க?
ஓகே.
குழந்தைங்க இதை படிச்சாங்கன்னா ஸோ இப்படியும் இருக்கலாம் போல இருக்கு. A girl can be brave, a girl can go and save a prince. ஒரு ப அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை, ஒரு பிரின்சஸ் வந்து அழகா இருக்கணும்னு அவசியம் இல்லை. அப்படியே அந்த பொண்ணை பார்த்துட்டு பிடிக்கலன்னு சொன்னா நீ முதல்ல அவனை தூக்கி போடு. இதெல்லாம் வந்துட்டு ஒரு குழந்தைங்களுக்கு கண்டிஷன் பண்றாங்க இல்லையா, அது நம்மளும் ஆரம்பிக்கணும்ல.
இல்ல நீங்க வந்து <clears throat> அப்ப நீங்க சொல்றது எப்படி இருக்குன்னா, ஒரு பெண்ணை வந்து பெண்மை இல்லாத ஆக்குற மாதிரி இருக்கு. அவ இந்த சொசைட்டில எப்படி இருக்கணும், அது எப்படி தைரியமா இருக்கலாம், அது எப்படி
அது பெண்மைன்னு வந்து யாரும் நீங்க எல்லாம் டிஃபைன் பண்றது? பெண்மைன்றது வாட் எனக்கு தெரியலையே.
பெண்மை அப்படின்னா ரொம்ப அடக்கமா இருக்கணும், கோவமா பேசக்கூடாது, எடுத்து பேசக்கூடாது, ஆண்களுக்கு முன்னாடி தைரியமா இருக்கணும். இது இன்னும் ரொம்ப சிம்பிளா சொல்லிடுறேனே.
அடிமையா இருக்கும் நான் பேசிக்க.
ஆமா, ஆணை விட எல்லா விதத்திலும் ஒரு படி கீழே இருக்கணும். அதாவது ஆண்களுக்கு அறிவுரை சொல்லுகின்ற இடத்தில் பெண்கள் வரக்கூடாதுங்கிற ஒரு இது இங்க இருக்குல்ல.
ஓகே, இதை வந்து எவ்வளோ நார்மலைஸ் பண்ணியிருக்கீங்க பாருங்க. ஒரு பேஜுக்கு நான் எப்போதுமே இதை கேட்பேன். ஒரு படத்துல வந்து ஒரு ஜாதி ரீதியான ஒரு ஒரு தாக்குதல் இருக்குன்னு வைங்க, ஒரு ஜாதியை ஒருத்தவங்க தாக்குறாங்க, அது எவ்வளோ பேர் கொடியை தூக்கிட்டு இறங்குவாங்க இந்த விஷயத்துக்கு. ஒரு பெண் ஆனா சர்வ சாதாரணமா லிரிக்ஸ்ல இருந்து எல்லாத்துலயும் எல்லா காட்சியிலையும் அவளை வந்து தாக்கிட்டு இருக்காங்க.
ஆஹ்
செக்ஷுவலா அப்ஜெக்டிஃபை, இது எவ்வளோ நார்மலைஸ் ஆயிட்டு இருக்குது. ஏன்னா இது ஒரு ஆணோட உலகம். அந்த கொடியை தூக்குறவன் ஆணா தான் இருப்பான், கொஞ்சம் பெண்கள் போவாங்க வச்சுக்கோங்க. ஏன் இதை யாரும் கேள்வி கேட்கறது இல்ல?
ஏன்னா இந்த மொத்த சமூகமும் பெண்களை வந்து ஒரு நுகர்வு பொருளா தான் பார்த்துட்டு இருக்கு.
பாக்குது. அடிமையா அடிமையா வைக்கிறது அவனுக்கு வந்து லாபம் தானே. அவனுக்கு என்ன லாபம்? நீங்க பெண்கள்லாம் வந்துட்டு எம்பவர் ஆயிட்டு ஈக்குவலா இருந்தாங்கன்னா இவனுக்கு தானே அடிப்படுது.
இல்ல இதை உடைக்கணும்னு நினைச்சீங்கன்னா பூமி சுத்துறதே நிக்காதே.
பெண்கள் தான் பண்ணணும், பெண்கள் தான் பண்ணணும், அவங்க தான் அடிமைத்தனத்தை வந்து வேற
இல்ல இதை நீங்க இந்த இந்த கண்டிஷனை நீங்க மாத்தணும்னு நினைச்சீங்கன்னா பூமி சுத்தாது, நின்றோம்.
எப்படி எப்படி சுத்தாது? அதுக்கும் சயின்ஸ், அதுக்கு ஏதாவது சயின்ஸ் இருக்கா?
இல்ல நீங்க அப்பெல்லாம் நீங்க எல்லாம் என்ன சொல்றீங்க அப்படின்னா, பெண்கள் இஷ்டத்துக்கு உடனே இங்க ஒரு வேர்டு வருங்க, இஷ்டத்துக்கு அப்ப எத்தனை பேர் கூட வேணாலும் போலான்னு நீ சொல்றியாங்கிற அடுத்த கமெண்ட் தான் வரும் கீழே.
இஷ்டத்துக்கும் ஆர்டர். அது இதுக்கு நான் சொல்லிடுறேன். இப்ப வந்து ஒரு ஆண் ஒரு பெண்ணை கொண்டு போயிட்டு கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்ல ஈடுபடுத்துறான்னு வைங்க, அதை வந்து தவற யாரும் பேச மாட்டாங்க.
ம்
ஒரு பெண் தானே விரும்பி இல்லை என் உடலை வந்து நான் ஒரு கமர்ஷியல் செக்ஸ் ஒர்க்கு யூஸ் பண்றேன்னு சொல்லி அவ இன்ஃபார்ம் கன்சென்ட்டோட போய் செஞ்சால்னா அப்பதான் அவளுக்கு வந்து ஸ்லட் ஷேமிங் நடக்குது.
ஆமா.
ஆ ஆண் யூஸ் பண்ணிக்கலாம் அவளோட பாடியை, அவ வந்து அவ பாடியை யூஸ் பண்ணக்கூடாது
சோ இப்ப இந்த அடிமைத்தனம் எல்லாத்தையுமே வந்து பெண்கள் தான் உடைச்சாகணும்.
டெஃபினட்டா. ஏன்னா அவங்கள வந்து அந்த மாதிரி என்ன சொல்லியிருக்காங்க, பிரெயின் வாஷ் பண்ணி வச்சிருக்காங்க. இல்லை நல்ல பொண்ணு இல்லைம்மா, நீ கோயில் போகாட்டி நல்ல பொண்ணு கிடையாது, அப்புறம் வந்து குழந்தைக்காக நீ வந்து கற்பூரம் மாதிரி எரியாட்டி நீ நல்ல பொண்ணு கிடையாது, ஸோ நான் நான் நல்ல பொண்ணு கிடையாது அப்படின்னு சொல்லி பெண்கள் வந்து பரவாயில்ல இருக்கட்டும், நான் நல்ல பொண்ணு இல்லை, யாருக்கிட்டையும் நல்ல பேர் வாங்க தேவையில்லை அப்படின்னு சொல்லிட்டு வரணும்.
ஆஹ் அப்போ பெண்களுக்கு வந்து ஒரு பத்து கை இருக்கு, மல்டி டேலண்டட், பசங்கன்னா மட்டும் ஃபோக்கஸ்டா டீப்பான நாலேஜோட இருப்பாங்க அப்படிங்கிறது ஒரு பொய்யான வாதம்னு சொல்றேன்.
பொய்யான விஷயம். இன்ஃபேக்ட் நான் இது பாருங்களேன், இந்த ஸ்டெம் சப்ஜெக்ட்ஸ்லையும் சரி, இது மெடிசன்லையும் சரி, ஐம்பது பர்சன்ட் இப்போ வந்து பெண்கள் ப்ளஸ் டூவில் யார் அதிகமாக வாங்குறாங்க? ஆண்களா பெண்களா? பெண்கள் தான்.
பெண்கள் தான். ஆ
அதே மாதிரி ஃபிஃப்டி பர்சன்ட் பங்களாதேஷில் பார்த்தீங்கன்னா சிக்ஸ்டி பர்சன்ட் பெண்கள் மெடிக்கல் காலேஜில். அப்புறம் நீங்கள் follow up study twenty years later பார்த்தீங்கன்னா செவன்டீன் பர்சன்ட் தான் women doctors are there.
Okay.
So என்னாச்சு அந்த பெண்களோட மூளைக்கெல்லாம்? ஸோ ஏதோ ஒரு சமூகமாக ஏதோ வந்து அவங்கள வந்து அந்த ஒரு சிக்கலில் மாட்டிருக்கு இல்லையா? They are not able to express themselves.
So அப்போ இது வந்து அப்போ இது இப்படி சொல்றதுக்கான காரணம் என்ன? சொசைட்டில பெண்களுக்கு வந்து அம்மாவா அதாவது ஒரு ரோல் இல்லாம மல்டி ரோல் இருக்கு இல்லையா பெண்களுக்கு, பட் ஆண்களுக்கு அப்படி இல்லையோன்னு நான் ஃபீல் பண்றேன். அது கரெக்டா?
ஆமா, ஏன்னா வந்து நம்ம கரண்டியை புடுங்கிட்டு தான் நம்ம புத்தகத்தை கொடுத்துருக்கணும். நம்ம கரண்டியும் கொடுத்துட்டு புத்தகத்தையும் கொடுக்குறோம்.
ம்
ஸோ நம்ம ஜெண்டர் ரோலையும் கொடுத்துட்டு படிக்கவும் செஞ்சு, நீ வேலையும் செஞ்சு, சமைக்கவும் செஞ்சு, காத்துல குழந்தைய பார்த்துக்கிட்டு அப்புறம் இதையும் பண்ணி எல்லாத்தையும் நீயே பண்ணு.
ஆனால் ஆண் வந்து ஒன்றும் பண்ண வேணாம், ஒரு அவன் வந்து வேலைக்கு மட்டும் போயிட்டு வருவான். ஸோ ஜெண்டர் ரோலை நம்ம மாற்றலை, ஆனால் பெண்கள் எம்பவர் பண்ணி படிக்க வச்சிருக்கோம். அதுதான் அங்கே பிரச்சனை. அதனால தான் பெண்களுக்கு வந்து twice the rate of depression, anxiety சமூக காரணங்களால்.
ஓ! பெண்களுக்கு தெரியுமா முதல்ல இந்த டிப்ரஷன், ஆங்சைட்டி, ஸ்ட்ரெஸ்னா என்னங்கிறது?
இல்லை, அவங்க வந்து சொ சொல்கிறது வந்து ஆண்கள் தான். ஆண்கள் தான் வந்து பெண்களுக்காக அவங்க சிம்டம்ஸ்னு சொல்லுவாங்க. நான் சொல்கிறேன் ஒரு டூ மினிட்ஸ் குவைட்டாக இருங்கன்னா விட இருக்க மாட்டாங்க. ஸோ அவங்க வெளில அனுப்ப வேண்டியிருக்கு. இல்லை அந்த மாதிரிலாம் இல்லைங்க, இவங்க இப்படி தாங்க, அவங்களுக்கு ரொம்ப சொல்ல தெரியாது. நான் சொல்கிறேன், சொல்ல தெரியாது அவங்களுக்கு.
ஆ. சரி. அப்படியே மீறி சொன்னாலும், ஐயோ ஏதோ பைத்தியம் பிடிச்சிருச்சோ, மனநல மருத்துவர்கிட்ட எல்லாம் போகலாமா அப்படிங்கிற ஒரு பெரிய ஒரு ஸ்டிக்மா.
ஆ
எனக்கு உடம்பு சரியில்லைன்னு ஒரு டாக்டர்கிட்ட போனா, ஓ அப்படியா, உட-, எனக்கு இப்-, இப்படி இப்படி கேட்குறேன். ஒரு ஆஃபீஸில் ஒர்க் பண்ணுறோம், எனக்கு உடம்பு சரியில்லைன்னா டாக்டர்கிட்ட போனா, ஆ ஓகே போயிட்டு வாம்மா. எனக்கு மனசு சரியில்லை, நான் வந்து ஒரு சைக்கியாட்ரிஸ்ட் கிட்ட போகணும்னு சொன்னா அதனுடைய ஆ, அப்படின்னு ஒரு மாதிரி பாக்குறாங்க இல்லையா? இதை, இதை மக்கள் எப்படி சரியா புரிஞ்சுக்கணும்னு நீங்க நினைக்கிறீங்க?
இதுக்கெல்லாம் ரொம்ப டைம் இருக்கு இதை புரிஞ்சுக்கிறதுக்குலாம் ரொம்ப. இப்போ ஒரு பேச்சுக்கு ஒரு பெண்ணு வந்து அன்னைக்கு என்கிட்ட சொன்னா, எனக்கு வந்து குழந்தை வச்சுக்கணும்னு ஆசை கிடையாது, எனக்கு இன்ஃபேக்ட் வீட்டில் வந்து இந்த சமையல் பண்ணலாம் அது பிடிக்கல, நான் வந்துட்டு ஒர்க் பண்ணுறது ஒரு கரியராக இது அப்படிதான் எனக்கு இன்ட்ரெஸ்ட் போகுது. நான் ஒரு வேலையை divorce பண்ணிட்டு போயிட்டுமா, ஏன் நான் இப்படி ஃபீல் பண்ணுறேன், எனக்கு என்னமோ எனக்கு ஏதோ ப்ராப்ளம் இருக்குல்ல. நான் சொன்னேன், நீங்கள் வந்து அவரெல்லாம் divorce பண்ணாதீங்க, நான் is a gentleman தான், நீங்கள் சொசைட்டியை divorce பண்ணுங்கன்னு சொன்னேன்.
ஓ
ஏன்னா சமூகத்தில் அவங்க கொடுக்கக்கூடிய ஸ்ட்ரெஸ், ஏன்னா வந்து ஒரு குழந்தை பிறக்காட்டி அங்கே தாய்மை ஒரு வரம் அப்படின்னு போட்டிருக்கு in front of the fertility hospitals.
ஆமா, ஆமா.
அப்புறம் இருக்கிற எல்லா ஃப்ரெண்ட்ஸும் குழந்தைய வச்சுட்டு அதை ஒரு எதையோ டிராயிங் பண்ணுறது, அதை கொண்டு போயிட்டு Facebook கில் போடுறது, இவங்களாம் ஐயோ நமக்கு அந்த டிராயிங் பண்ணுறதுக்கு ஒரு குழந்தை இல்லைன்னு இவங்க இயங்குறது. ஸோ எல்லாத்தையுமே அதாவது ஒவ்வொருத்தவங்களோட இண்டிவிஜுவல் டிஃப்ரென்சஸ் நம்ம மதிக்கிறது கிடையாது. சமூகம்னா இப்படி தான் இருக்கணும், பெண்ணா அடிமையாக தான் இருக்கணும். அப்போ தானே ஒரு ஸ்ட்ரக்சர் அவங்க மெயின்டைன் பண்ணுறாங்க. அந்த ஹைரார்கிக்கல் ஸ்ட்ரக்சர் ஆல்ரெடி உடஞ்சி போய் அந்த ஃபுல் அந்த நம்ம மெயின்டைன் பண்ணுற அந்த கிரேடட் இன்இக்வாலிட்டி உடஞ்சு போயிடும் இல்லையா?
ஓ, அப்போ இது அந்த, அந்த சோசியல் ஸ்ட்ரக்சர் இப்ப இருக்கக்கூடிய ஏற்றத்தாழ்வானதை மெயின்டைன் பண்றதுக்காக தான் இப்படி பண்ணிட்டு இருக்கிறாங்க.
யாரும் கேள்வி கேட்கக்கூடாது. எஸ், டெஃபினட்டா ஹண்ட்ரட் பர்சன்ட். இல்லாட்டி ஸ்ட்ரக்சரே போயிடுமே. ஒரு பொண்ணு நாளைக்கு வந்து நான் கல்யாணம் பண்ணிக்க மாட்டேன், தனியாக இருப்பேன், குழந்தை வச்சுக்க மாட்டேன் அப்படின்னு சொன்னாங்கன்னா அப்புறம் எல்லாமே இவங்க இவங்க எதுக்கு ப யூஸ் ஆயிருக்காங்களோ அந்த இது போயிடுமே. It's challenging the entire thinking process இல்லையா? அதுதான், அதெல்லாம் தான் பயந்துட்டு இருக்காங்க. ஆனால் பெண்கள்லாம் இதுக்கெல்லாம் அவங்க வந்து அடிமையாக இருக்கணும்னு இருந்து சந்தோஷமா இருந்தாங்கன்னா அது அவங்களுடைய இது. அதான் இப்போ வந்து இப்போ ஆண்கள் எதுவும் சொல்றது இல்லை, பெண்களை தான் சொல்றோம்.